ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் ஜெய் ஜெய்குரு பிரசராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம மேச ராசிக்கு ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க இந்த ஆவணி மாதம் என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ரோஹி நட்சத்திரத்தில் இந்த ஆவணி மாதம் பிறக்குது மேச ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் வந்து உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி அவர் வந்து இருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறாரு அது கூட சூரியன் கேதுவும் சேருது இணைவுகள் வந்து கிரக இணைவுகள் நல்லா உங் உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார் இந்த மாதம் வந்து ஆறாம் இடத்துல இருக்கார் ஆறாம் இடம் தான் கடன் நோய் வழக்கு இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது அதனால் கவனமாக தான் இருக்கணும் புது புது வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் இந்த உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் வந்து சனியோடைய பார்வையில் இருக்கார் அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து டக்கு டக்குன்னு பழிக்காது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து தோல்வியில் முடிகிற மாதிரி வரும் பட் ஆனால் வந்து கடைசியில் உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும் நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணணும் சனியோடைய பார்வை இருக்கனால எல்லா விஷயங்களுமே வந்து நீங்கள் முயற்சிக்கக்கூடிய அத்தனை விஷயமுமே தாமதமாகி தான் கிடைக்கும் அதனால் நீங்கள் வந்து தன்னம்பிக்கையோடு முயற்சி பண்ணணும் தயவு செய்து சொல்கிறேன் இந்த சனியோடைய இது வந்து தாமதத்தை தான் உண்டு பண்ணும் கட்டாயம் வந்து உங்களுக்கு ஃபெயிலியரை கொடுத்துடாரு அதனால் நீங்கள் ரொம்ப தாராளமாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி அலைச்சல்கள் இருக்கு மருத்துவ விரயமும் இருக்குங்க பொதுவாவே வந்து இந்த மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய மாசம்தான் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது ஆனால் அந்த வருமானத்துக்கு ஏற்ற செலவும் அதிகமாக இருக்கும் பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு இந்த ஏழரை சனியில் வந்து விரைச்சனி இப்போ போயிட்டுருக்குது ஸோ நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அது பண்ண முடியாமல் போகிறதுக்கு சில வாய்ப்புகள் இருக்குது அதனால் நீங்கள் வாலண்ட்ரியாக வந்து ஏதாவது ஒரு சீட்டு போடுறது இல்லை ஒரு நகை இது பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அது வந்து கட்டாயம் உங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு நல்ல பெனிஃபிட்டாக அமையும் பொதுவாகவே வந்து உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கனால கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த மாதம் அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் பண ரீதியாகவும் நிறைய பேர் வந்து பிஸ்னஸில் வந்து நிறைய முதலீடு பண்ணியிருப்பாங்க நிறைய பேருக்கு கொடுத்துருப்பாங்க அந்த பணமெல்லாம் வராமல் இருக்கும் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் இலுபறியாக தான் இருக்கும் ஆனால் மாத இறுதியில் அது கட்டாயம் உங்களுக்கு வந்துடும் நல்ல இறை வழிபாடு பண்ணுங்கள் உங்களுக்கு என்ன தேவதை பிடிக்குமோ உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை நீங்கள் கட்டாயம் வழிபாடு பண்ணுங்க அது கூட ஆஞ்சநேயர் வழிபாடும் சேர்ந்து பண்ணுங்க முக்கியமா வந்து செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் வீர ஆஞ்சநேயர் என உங்களுடைய ராசி அதிபதியை சனி பார்க்குது கோச்சாரத்தில் சனி செவ்வாய் இணைவு வந்து நல்ல இணைவே கிடையாது ஆனா உங்களுக்கு திடீர் ஒரு அதிர்ஷ்டமும் வரும் ஐந்து குடையவர் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கனால ஒரு திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு சில பேருக்கு வந்து திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் திடீர் திருமணம் ஆகிறது அல்லது இவ்வளோனால ஏதோ ஒரு தடை தாமதத்தில் இருந்ததெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து இந்த பேச்சுவார்த்தை சில பேருக்கு வந்து திருமணமே முடிகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது முக்கியமாக ஐந்தாம் அதிபதி சூரியன் ஐந்தாம் இடத்துல கேதுவோடு சேர்றாரு ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகிட்டு குழந்தை இல்லாமல் இருக்க அவங்கெல்லாம் அடுத்தது வந்து நீங்கள் எவ்வளோவோ டெஸ்ட் பண்ணியிருப்பீங்க பட் ஆனால் வந்து உங்களுக்கு டெஸ்ட் டியூப் பேபி கூட ஃபெயிலியர் ஆகிருக்கல ஆனால் இந்த மாதம் ட்ரை பண்ணுங்க மேச ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் டெ டெஸ்ட் யூ பேபிக்கு போய் ட்ரை பண்ணுங்க கட்டாயத்து உங்களுக்கு சக்சஸ் ஆகும் ஏன்னா கேதுவோட ஐந்தாம் மதிபதியும் சேர்ந்து சூரியன் கேது இணைவில் இருக்குது இந்த ஒரு மாத காலத்தில் வந்து நீங்கள் வந்து ஆர்டிஃபிஷியலாக அதாவது செயற்கை முறையில் என்ன செஞ்சாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அதனால் நீங்கள் வந்து டெஸ்ட் டியூப் பேபியோ இல்லை ஐவிஎஃப் இந்த மாதிரி போகிறதா இருந்தால் இந்த மாதத்துக்கு கரெக்டான மந்த்து போங்க அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிரும் அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்கள் மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் அதிகமாக இருக்குது உங்களுக்கு வந்து சனி விரய சனியாக இருக்கனால நிறைய பேருக்கு வந்து மருத்துவ செலவு திடீர்னு வந்து ஹெல்த் இஷ்யூ ஆகி அதோ ஒரு சர்ஜரி கண்டமோ அல்லது வண்டி வாகனங்களில் போகும்போது சிறு விபத்து கண்டமோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இது எல்லாமே நடைபெறாமல் இருக்கிறதுக்கு தான் நான் வீர ஆஞ்சநேயரை கும்பிடுங்கன்னு சொல்கிறேன் அது கூட உங்கள் குலதெய்வத்தையும் சேர்த்து கும்பிடுங்க அதே மாதிரி சுக்கரன் வந்து நாலாம் இடத்துக்கு வந்துடுறாரு இந்த நாலாம் இடத்துக்கு வரும்போது நிறைய பேருக்கு வந்து வேலை பார்த்து உத்தியோகத்தில் நல்ல ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும் நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் சில பேருக்கு வந்து இவ்வளோ நாளாக ஏதாவது ஒரு லோன் போட்டு ஒரு ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்கலாமான்னு இருப்பீங்க அவங்களுக்கு ஏத்த காலம் தான் ஆடி மாசம் முடிஞ்ச ஆவணி மாசம் ஆரம்பிச்சதுனால உங்களுக்கு புது புது வாய்ப்புகள் தானாக தேடி வரும் அந்த வாய்ப்பு சின்ன வாய்ப்பாக இருந்தால் கூட அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஏழ்ரை சனி அப்படிங்கிறதுனால கடுமையான முயற்சி போடணும் ஆனால் இதோடைய பலன் வந்து செவன் இயர்ஸ் கழிச்சு கட்டாயம் உங்களுக்கு கிடச்சிரும் ஏழ்ரை சனி இதில் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க உங்களோட முயற்சிகளும் வாய்ப்புகளும் பண்ணணும் அதே நேரத்தில் ஏழு சனி எதுக்காகனா கவனமாக இருக்கணும் அவ்வளோதான் வேறு எதுவும் இல்லை நீங்கள் அலட்சியத்தோடு செயல்பட்டால் கட்டாயம் வந்து உங்களுக்கு நஷ்டம் தான் ஆனால் அலட்சியம் இல்லாமல் பாடுபட்டு எப்போவுமே தொழிலாக இருந்தாலும் சரி ஒரு குடும்பமாக இருந்தாலும் சரி நீங்கள் பார்க்கக்கூடிய பிஸ்னஸ் உத்தியோகம் எல்லாத்துலேயுமே கவனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் எந்த விஷயங்கள் செஞ்சாலும் இது செய்யறதுனால நமக்கு என்ன நல்லது நடக்க போகுது என்ன கெட்டது நடக்க போகுது அப்படிங்கிறத கட்டாயம் யோசித்து நீங்கள் Se no, llama இதனால் வந்து உங்களுக்கு இந்த கெட்டது நடந்தால் அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்குள்ளே நீங்களே சொல்லி பாருங்கள் பொதுவாகவே மேச ராசிக்கு வந்து கொஞ்ச காலமாகவே டைம் சரியில்லைதா எதை தொட்டாலும் ஃபெயிலியர் இதெல்லாம் நடக்குது தான் நான் இல்லைன்னு சொல்லலை பட் ஆனால் வேறு ஆப்ஷன் இருக்கா நீங்கள் முயற்சி பண்ணணும் அடுத்தது முயற்சி பண்ணணும் இதை தாண்டி வேறு என்ன ஆப்ஷன் இருக்குன்னு யோ யோசிங்க ஒன்றுமே இல்லை அப்படின்னா கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு உங்களுக்கு என்ன தெய்வம் இஷ்டமாக இருக்கோ அந்த தெய்வத்தை வணங்கிட்டு அடுத்தது என்ன செய்யணும் புது முயற்சியை பண்ணணும் ஆனால் பொதுவாகவே நீங்கள் ஒரு ஃபெயிலியரை சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது கட்டாயம் ஒரு நாள் உங்களுக்கு மாபெரும் இமாலய வெற்றியை தான் உங்களுக்கு கொடுக்கும் நீங்கள் பாடுபடுறது எல்லாமே மேலேருந்து ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காருங்கிற ஒரு வைங்க முருகன் வழிபாடு பண்ணிக்கோங்க சுக்கரன் நாலாம் இடத்துல இருக்கிறனால வீடு வாங்குறது வீடு கட்டக்கூடியது இந்த அமைப்பெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்குது புதுசாக தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குறது அதே மாதிரி வந்து வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது சில பேருக்கு காரு இந்த மாதிரி வாங்குறதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு இந்த செவ்வாயும் சூரியனும் பார்க்கறதுனால எலும்பு சம்பந்தப்பட்டது வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருங்க சில பேருக்கு சர்ஜரி ஆகிறதுக்கு அமைப்புகள் இருக்கு மின் சாதனங்களை இயக்கும்போது ரொம்ப கவனமாக இருங்க படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம் நல்ல முன்னேற்றம் இதெல்லாம் இருக்கு கலை சார்ந்த துறை கலைத்துறை வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு எந்த வாய்ப்பாக இருந்தாலும் அதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியில் வரும் பெரிய பெரிய அவார்டு வாங்குறது அதே மாதிரி மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறது நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது பொதுவாகவே பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் பெரிய லெவலில் சப்போர்ட் இருக்காது ஆனால் இந்த ஒரு மாளம் வந்து ரொம்ப அமைதியாக போகணும் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் வீட்டில் வந்து அமைதியாக போயிட்டீங்க அப்படின்னா பெரிய லெவலில் உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை உங்களுக்கு அஷ்டமாதிபதியும் செவ்வாய் தான் அவர் சனியை பார்க்குறாரு அதனால் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க அதே மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப உங்களுடைய பேரை கெடுக்கிறதுக்கு சில பேர் வருவாங்க அவங்க கிட்ட எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் ஆல்ரெடி குடும்பத்தில் ஒரு ஓளவு உங்களுக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் நல்லது செஞ்சா கூட அதை புரிஞ்சுக்காம உண்டான அமைப்பெல்லாம் இருக்கு ஆனால் இதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் வரணும் ஆனால் இது அப்படியே தொடருமான்னு கேட்டீங்கன்னா தொடராது அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க உங்கள் உத்தியோகத்தில் முன்னேறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு நீங்க சொந்த தொழில் செய்கிறவராக இருந்துச்சு அப்படின்னா அதுலேயும் நல்ல வாய்ப்புகள் இருக்கு ஸோ அதனால குடும்பத்தில் அமைதியை காத்துட்டு உங்களுடைய பிஸ்னஸ்லாம் உங்களோட உழைப்பை போடும்போது மிகப்பெரிய சக்சஸ் ஆகும் அது பக்க பலமாக இருக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் அது முன்னேற்றத்துக்கு வழிவகுத்துருங்க இஷ்ட தெய்வ வழிபாடு கட்டாயம் பண்ணணும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு நிறைய பேருக்கு புதுசாக மேசராசிக்கு இந்த மாதம் வருது திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும் லவ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மனதுக்கு நெருக்கமானவர்கள் மனதுக்கு பிடித்த நபர்கள் கட்டாயம் க கஷ்டப்படுத்த போகிறாங்க இந்த மாதம் வந்து மனசை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும் அதாவது காதல் பண்ணக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும் ஏன்னா சூரியனும் கேதுவும் வந்து சேருது ஐந்தாம் இடத்துல ஐந்து குடை வரை கேதோடு சேரும்போது ஆப்போசிட் ஆள் உங்களுக்கு வந்து துரோகம் பண்ணுற மாதிரி அமைப்புகள்லாம் வரும் ஸோ அதையெல்லாம் கிராஸ் பண்ணி வந்துருங்க பட் ஆனால் வந்து ஒரு சிலர் வந்து பிரிந்தவங்கள் சேர்றது சேர்ந்து இருக்கிறவங்க பிரிகிறது வேற ஒரு நபருடைய தலையீடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கட்டாயம் மேசராசிக்கு வரும் அதே மாதிரி சுக்கரன் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால செல்வ செழிப்பா செல்வ செல்வா கூட இருக்கக்கூடிய அமைப்புகளும் வரும் இந்த ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர நல்ல திக்பளம் ஆகிறாரு அப்போது வந்து நீங்கள் நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்குது இந்த மாதம் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்குன்னா வருமானம் வந்தால் தானே செலவு பண்ண முடியும் ஸோ அதனால் வருமானமும் நல்ல வருமானமாக வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது பொதுவாகவே ஆவணி மாதம் பொறுத்த வரைக்கும் பொருளாதார வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்குது அதே நேரத்தில் தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் மேச ராசிகரங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளும் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்